அன்பார்ந்த எங்களுடைய விசாகம் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது? இதுவாக விருச்சிக ராசி அப்படின்னாலே தேள், விருச்சிகம்னா தேள் சம்ஸ்கிருதத்தில். அதாவது கரெக்டாக இருப்பீங்க, நீங்களும் கரெக்டாக இருக்கணும், மற்றவங்களும் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஒரு பேச்சு பேசினாலும் அந்த தேள் கொட்டின மாதிரி இருக்கும் அவங்க சொல்லுலாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி வெடுக்குன்னு பேசிடுவாங்க டக்குன்னு. அந்த மாதிரி ஒரு அதே மாதிரி செய்கையும் அப்படி தான் இருக்கும். யோசித்து செய்ய மாட்டாங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு ஒரு காரியம் செய்வாங்க. அது நல்லது கெட்டதுன்னு பார்க்கும்போது நல்லதுலேயும் முடியும் ஐம்பது சதவீதம், ஐம்பது சதவீதம் கெட்டதுலேயும் முடியும். யோசித்து நிதானமாக செய்கிறது அப்படிங்கிறது விருச்சிக ராசிட்டு இருக்காது. அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது பேச்சுவார்த்தைகள் செயல்களில் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசினர். செவ்வாய் ஆதிபத்தியம், செவ்வாய் ஆதிபத்தியம்னா பூமி நிலப்புலன்கள் பிறக்கும் போதே இந்த மாதிரி பூமி சம்பந்தமான தொழில்கள், வீடு, மனை, யோகம், விவசாயம், கால்நடைகள் இந்த மாதிரி இதில் தான் பிறக்க முடியும் அவர்கள். அப்பேற்பட்ட யோகத்தை கொண்டவர்கள். இன்னும் போனால் மருத்துவம் நிறைய சொல்லலாம். ஆனால் அதை பற்றி சொல்லலை, இப்போ இந்த மாத பலன்கள் தானே பேசுகிறோம். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு கேரக்டரை பற்றி இன்னொரு விஷயத்தில் பேசலாம். இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்தால் ராசிநாதன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதனால் மிகச்சிறப்பு. இருந்து வந்த நோய் நொடிகள் விலகும். இவ்வளோ நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவு அப்படிங்கிறது அறவே இருக்காது. அதே மாதிரியே கடன் தொல்லை நிவர்த்தியாகும். கொஞ்சம் கொஞ்சம் கடன் வச்சுருப்பீங்க, அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அவன்கிட்ட கொஞ்சம் இவன்கிட்ட, இந்த சில்லறை கடன்கள்லாம் அடைச்செல்லாம் பெரிய கடன்லாம் அடைக்க முடியாது. ஒரு மாதத்துக்குள்ளே பத்து லட்ச ரூபா அடைக்கணும்னா யாராலையும் முடியாது. அப்போ சின்ன சின்ன அங்கே ஐம்பதாயிரம், இங்கே ஒரு லட்சம், இங்கே இருபதாயிரம், இப்படிலாம் எல்லாருக்குமே அந்த கடன் இருக்கும். அந்த மாதிரி சிறிய கடன்களை அடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது. ரோகங்கள் உடல்நலம் நிவர்த்தியாகும். எதிரிகள் உபாதைகள் அப்படிங்கிறது அறவே இருக்காது, அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டி வீட்டி வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது. பதினோராம் இடத்துல புதன், லாபஸ்தானத்தில் புதன், வீட்டில் புதன் ஆட்சி. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச் சிறப்பான ஒரு கல்வி முன்னேற்றத்தை அடையலாம். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு பயிற்சி பள்ளிகள், சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜு இந்த மாதிரிலாம் வச்சு நடத்த சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் போதிப்பவர்களுக்கு மிகச்சிறப்பு, படிப்பவர்களுக்கு சிறப்பு, இந்த மாதிரிலாம் அமைப்பு உண்டு. அதே மாதிரி கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்துத்துறை, teaching professional, I T, information technology, computer, இந்த மாதிரி அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு மிகச்சிறப்பு. பத்தாம் இடத்துல சூரியன் கேது, அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். ஏற்கனவே அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய பதவி உயர்வுகள், புதிய பொறுப்புகள், சம்பள உயர்வுகள், கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரி ஹைக் திடீர்னு கிடைக்கும். மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். கேதுவும் அதிலே இருக்கிறதுனால சூரியன் கேது மிகச்சிறப்பு. நீதிமன்றங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், சட்டத்துறை, இந்த மாதிரி வழக்கறிஞர்கள், வழக்குற நீதிபதிகள், நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள், காவலாளிகள், காவலர்கள், காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இராணுவத்தினர், இவங்க எல்லாத்துக்குமே சிறப்பு. அதே மாதிரி விளையாட்டுத்துறை சிறந்திருக்கலாம். சூரியன் கேது சேர்ந்திருக்கிறதுனால ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை சிறந்து விளங்கும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், அதுவும் நன்மை. வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரண தொழில், இதில் இருக்கிறவங்க சிறந்து விளங்கலாம். எட்டாம் இடத்துல குரு. கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். மனைவிக்கு உடல்நலம் பாதிக்கலாம் அல்லது கணவனுக்கு உடல்நலம் பாதிக்கலாம். விருச்சிக ராசியாக இருந்தால் குரு மறைஞ்சு போயிட்டார், அதனால் உங்களுக்கு தெ சில இடங்களில் அவமானப்பட வேண்டியது வரும். தொழில் ரீதியாக பெயர், புகழ், வித்தை, திறமை மறைக்கப்பட்டுரும். குடத்தில் இருக்கிற விளக்கு மாதிரி எல்லாம் பண்ணுவீங்க, கடைசியில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணி அந்த இடத்துல பண்ணதெல்லாம் வீணாக போயிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும் தொழில் ரீதியாக. குடும்ப ரீதியாகவும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. நான்காம் இடத்துல சனி ராகு, அர்த்தாஷ்டமச்சனி, இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகுது. பேச்சினால் கலகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயங்கள், நண்பர்களால் விரோதம், கெட்ட பெயர், பாவம், பழிச்சொல், அசிங்கம், கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிறது, இதெல்லாம் இதுதான் இந்த சனி ராகு சேர்க்கை. நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் இதில் எல்லாம் கவனமாக இருக்கணும். நண்பர்களோடு பழகிறதுல எச்சரிக்கை தேவை. இல்லாட்டி அவன் தப்பு பண்ணிட்டு நம்மளை சிக்க வச்சிருவான். ஏன்னா சனி ராகு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சில பேருக்கு கண்டிப்பாக வீடு மாற்றங்கள் ஏற்படலாம், சில பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம், தொழில் மாற்றங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. அதனால் கொஞ்சம் நரம்பு கோளாறுகள், தலை சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி பெண்களாக இருந்தால் மென்சஸ் ப்ராப்ளங்கள், இந்த மாதிரிலாம் உண்டாகும். சில பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேச்சின் மூலம் கலகம். நம்ம வாய் பேச்சு பெற்றுவோம், அதனால் பெரிய பூகம்பம் அடித்து பெரிய ஒரு ஃபங்க்ஷனே நின்று போயிடும். இந்த சினிமாலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க, அது அப்படி அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நடக்கும் குடும்பத்தில். அதனால் எது எப்படியோ போயிட்டு போகுது, நாம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விருச்சிகராசி நேயர்கள் இருந்துக்கணும். பொதுவாக விருச்சிகராசின்னு பார்த்தோம்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் தான். ஒரு எண்பது சதவிகித நன்மைகள் தான் என்னால் சொல்ல முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள், சுயதொழில் பண்ணக்கூடியவர்கள், உத்தியோகம் பண்ணுறவங்க, விவசாயம், வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஒரு எண்பது சதவீத நன்மைகள் அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை இந்த மாதம் வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களே, நாம் இது வரைக்கும் நான் எப்போதும் சொல்கிறது தான், மாதந்தோறும் தமிழ் மாதத்திற்காக இருக்கட்டும் ஆங்கில மாதத்திற்காக இருக்கட்டும் ஒவ்வொரு கிரகமும் மாதத்தில் ஒரு அஞ்சு கிரகங்கள் அப்படியே மாறிண்டே இருக்கும். மாறிண்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நன்மை தீமைகள் அப்படிங்கிறது ஏற்கனவே தீமையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், இப்போ எல்லா பன்னெண்டு ராசியுமே நன்மைன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நாலு ராசிக்கு நன்மை இருக்கலாம், எட்டு ராசி தீமையை தான் அனுபவிக்கலாம். அப்போ ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதந்தோறும் நடக்குதா, ஏதாவது கிரக பயிற்சிகள் ஆகியிருக்கா, அதன் மூலமாக நன்மைகள் உண்டாகுதா நமக்கு அப்படிங்கிறது தான் இந்த மாத ராசி பலன்கள் ரீதியாக நம்ம பார்க்குறோம். அப்படித்தான் அப்படி பன்னெண்டு ராசியும் நம்ம பார்த்துருக்கோம். இதில் சொன்னது அப்படிங்கிறது இது ஒரு பொதுவான பலன்கள், கோச்சார பலன்கள் சொல்லுவாங்க. கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி. நான் சொல்லியிருக்கேன் விளக்கமாக. இது பொதுவாக பொத்தம் பொதுவாக எல்லா ராசிக்கும். இது போக இதில் தீமையை சொல்லி நம்ம சொந்த ஜாதகத்தில் ஒரு நன்மை நடக்கிற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? அதனால் இதில் இது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் காம்பவுண்டு மாதிரி. நாம் எதற்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த கிரகங்கள், இந்த பொதுவான பயிற்சிகள் குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், இந்த எந்த கிரகம் பயிற்சியாக இருக்கட்டும், இந்த மாத ராசி பலன் தப்பாகவே இருக்கட்டும், அதில் ஒரு தடவை விளக்கமாக நம்ம பார்த்துட்டோம்னால் இதுக்கெல்லாம் நம்ம எப்போவுமே பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் வரும். ராசி, நட்சத்திரம், தசா புத்தி, லக்னம், பன்னெண்டு கிரகங்கள் எங்கே, அதுதான் நமக்கு பேசும். இந்த பத்தாம் பொதுவாக இருக்கிறதுல வந்து பத்தோட பதினொன்றும் பேசாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் பார்க்கணும். என்னுடைய அலைபேசி எண்ணான nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு தாராளமாக உங்கள் சாதக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை முழுமையாக பார்த்து அது என்ன இருக்குது, என்ன பலாபலன்கள்னு தெரிஞ்சுட்டு நல்லபடியாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.